குழம்பு ஆயிருச்சு அமுதா கண்ணே, குழம்பு ஆயிடுச்சு, சாப்பாடு ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வர சொன்னா சாப்பாடு போட்டு கொடுத்துடலாமா? எல்லாரும் வெறும் வயித்தோட இருக்காங்க. ஆ சரி அத்தை, நான் எடுத்து வைக்கவா? அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீ உள்ள போய் எல்லாத்தையும் சாப்பிட வர சொல்லு. பங்கஜமும் நிரஞ்சனும் சாப்பிடாமே இருக்காங்கம்மா. பிள்ளைங்க ரெண்டு பேரும் வயிறார கொஞ்சம் சாப்பிட்டுச்சுங்கன்னா கொஞ்சம் தேவலையா இருக்கும். ஆ இந்தா நான் போய் கூப்பிட்டு வரத்த. அப்புறம் அத்தை, அரவிந்தை பத்தி கேட்கவே இல்லை. அரவிந்த் எங்கத்த? கண்மணி வீட்டுக்கு தூரமா, அதனால அரவிந்த் கண்மணி அப்புறம் எல்லாம் அதை ருக்கு எல்லாம் வந்துட்டாங்கல்ல, அதனால எல்லாம் அங்க இருக்கிறாங்கம்மா. ஓ சரி அத்தை, சரி சரி. சாப்பிட்டானா என்னன்னு கொஞ்சம் பாருங்க அத்தை, எனக்கு இங்கே வேலை கரெக்டாக இருக்கு. ஆ நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போய் பார்த்துட்டு வரேன். நீ போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வாம்மா. உன்னை வளர்த்த மாதிரியே உன் பையனையும் வளர்க்க வச்சுட்டியேடி. சின்ன பொண்ணு இங்க பாரு.
சொல்லுங்கக்கா.
இங்க பாரு, உக்காந்துக்கிட்டே இருக்காத. சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, போய் சாப்பிடாங்க. எல்லாம் அத்தை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. போ எந்திரிச்சு போ.
இல்லக்கா, எனக்கு பசியே இல்லக்கா.
உனக்கு பசி இல்லாம இருக்கட்டும், பையனை பாரு. சின்ன பையன் பசி தாங்க மாட்டான். போ போய் போய் முதல்ல ஒழுங்கா சாப்பிட சொல்லிவிட்டேன். வெறும் வயித்தோட உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அரைஞ்சு விடுவேன். போ.
ஏக்கா வேண்டாங்க்கா, இப்போ சாப்பிட்ற மனசு கூட எனக்கு இல்லக்கா.
நீ உனக்காக சாப்பிட வேணாம், பையனுக்காக சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். போன்னு சொன்னேன், எந்திரி. நீயும் வயித்த காய போட்டு அவனையும் வயித்த காய போட்டுட்டு இருக்கியா? உடம்பு சிரம போனா என்ன பண்றது? போ. பங்கஜக்கா, பங்கஜக்கா. சொல்லாமதா வெறும் வயித்தோடே இருக்கலாம்னு முடிவோட இருக்கீங்களா? பசி இல்லாமதா நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. சரிங்க, அங்க எல்லாம் சமையல்லாம் ஆகி போச்சு. சும்மா ஆள் ஆளுக்கு சாப்பிட சாப்பிடணும்னு ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்புறம் ஆக்கினதை எடுத்து வெளியே கொட்ட முடியும்? நீங்க தானே உங்களை நம்பி தானே விட்டுட்டு போயிருக்காங்க நிரஞ்சனை. நீங்களே இப்படி ஒண்ணும் சாப்பிடாம நீங்களும் உடம்பு சிரம படுத்துக்கிட்டா அப்புறம் நிரஞ்சனை யார் பாக்குறது? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஆள் ஆளுக்கு சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு அப்புறம் என்னை கோவக்கறி ஆக்கி விடாதீங்க. முதல்ல எந்திரிங்க. இல்லாமதா பசியே இல்ல. எல்லாத்துக்கும் பசியெல்லாம் இருக்கதான் செய்யும். சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எந்திரிச்சு முதல்ல சாப்பிடுங்க. நிரஞ்சா நிரஞ்சா எந்திரியா, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு. சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டே சாப்பிடுவீங்க.
எதுவுமே எனக்கு வேண்டாம்.
இங்க பாரு, நாங்க எல்லாரும் உனக்கு இருக்கிறோம். எதுக்கு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்புறம் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எந்திரி, முதல்ல சாப்பிடுவ. இப்படி படுத்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தீங்கன்னா அம்மாவோட ஆசை எப்படி நிறைவேற்ற முடியும்? எந்திரி. சாப்பாடுலாம் எடுத்து வச்சாச்சு, இலை காயுது எல்லாம் போட்டு வச்சாச்சு. எந்திரிச்சு வாங்க சாப்பிட்றதுக்கு. ஏக்கா நீங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைங்க, நான் நிரஞ்சனுக்கு இங்கேயே சாப்பாடு ஊட்டி விட்டுறேன். இங்கேயே போட்டோவை பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு மாதிரி இருக்கும் அந்த பையனுக்கு. அதனால வெளியே கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்போம். கூட்டிட்டு வா. வாங்க. இப்ப எல்லாரும் வரீங்களா என்ன? இப்ப என்னை கத்த வைக்காதீங்க. நிரஞ்சா எந்திரி சாமி, சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வந்துட்டு படுத்துக்குவ. எந்திரி வாங்க எல்லாரும். உனக்கு நூறு தடவை சொல்லுவாங்களே, எந்திரி.
இந்த வாரங்க்கா.
கொஞ்சம் மேல ஏத்தியாவது கட்டியிருக்கலாம், இப்படி கீழே தொங்குற மாதிரி கட்டி விட்டு போயிருக்காங்க. இல்ல சம்மந்தி, அவசரத்துல கட்டினாங்க. ஏன்னா நீங்க வரீங்கன்னு சொன்னோடனே நாங்க வேக வேகமா ஆளை வர சொல்லி அந்த ஒரு பத்து நிமிஷத்துல கட்டினது, அதனால அப்படி கட்டியிருக்காங்க. இதே எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, விடுங்க. இதான் இப்ப கட்டுறாங்கல்ல.
வாங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு.
ஏம்மா உள்ள மனைவிக்கு நிரஞ்சனுக்குள்ள சாப்பாடு கொடுத்தீங்களா?
எந்திரிக்கவே மாட்டேன்ட்டாங்கன்னே சாமானியமா. அதனால இப்பதான் திட்டி எல்லாத்தையும் உள்ள சாப்பிட அனுப்பியிருக்கேன். வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுக்கலாம்.
ஆ இந்த வாரமா இந்த இதை கட்டிட்டு இருக்காங்க, வந்துடுறோம்.
சரி மத்தவங்களாம் வாங்க சாப்பிடுவீங்க. அண்ணே சங்கரனே, வீட்டுல யாரும் சாப்பிடாம இருந்தா கூட வர சொல்லுங்க, எல்லாம் சாப்பாடுல சேர்த்து ஆக்கி இருக்கு.
ஆ சரிம்மா. உண்மையே சொல்ல போகணுன்னாங்க வேற ஊர்லலாம் கூட இந்த மாதிரியெல்லாம் எடுத்து செய்வாங்களா என்னன்னு தெரியல. வீட்டில் யாராலையும் ஒரு வேலையும் செய்ய முடியல. நீங்கள் எல்லாரும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இப்படியாப்பட்ட உறவுகளை எல்லாமே பத்திரகாளி சேர்த்து வச்சுட்டு போயிருக்காளே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
அதான் அந்த காலத்துல ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க மவராசி. வீட்டுல புருஷனுக்கு சமைச்சு வைக்கிறதெல்லாம் இல்ல, அக்கா வீடு சொக்கா வீடுன்னு வந்துடுறது. அது சரி, இது எதுக்கு பந்தல் எல்லாம் போட்டிருக்காங்க? ஏன்? ஆமா, அந்த பையன் கூட என்னமோ போலீஸ் ஸ்டேஷன் சொன்ன ஏதோ சித்தி அப்படி இப்படின்னு, அதனால தான் பந்தல் போட்டிருக்காங்களா? ஓஹோ, இப்பதான் தெரியுது, இவ குடும்பத்துல யாரோ ஒருத்தர் மண்டைய போட்டாங்க, அதனால இவ வீட்டுல சோத்த பொங்காம இங்க வந்து குந்திக்கிட்டு இருக்காளா? இந்த வாரேன் இன்னைக்கு இங்க இருந்து உன்னைய போட போட்டு போட வாரேன். இப்ப பத்திரகாளி, ஏ பத்திரகாளி, எங்கதான் போவான்னு தெரியல. பத்திரகாளி, ஏ பத்திரகாளி.
பத்திரகாளியா? மூஞ்ச நல்லா தொடச்சு பார்ப்போம். ஆமா, பத்திரகாளி தான்.
நீயா எந்திரிடா முதல்ல.
என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு? ஆ, என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு?
இங்க பாரு, அங்க இருக்கிறது உன் பொண்டாட்டி கிடையாது, ஏன் தங்கச்சி, ஏன் உயிர் தான் அங்க இருக்குது. நீ வெளியே போடா.
இங்க பாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி எங்க? என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டேன்.
ம், போட்டோல இருக்காங்களே பாக்கலையா?
இங்க பாரு, உனக்கு இதுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டேன். என் பொண்டாட்டி எங்க?
அஸ்தியா அந்த பானையில இருக்காங்க, பாத்துக்கங்க. ரொம்ப சந்தோஷமா குளு குளு குளுன்னு இருக்குமே.
ஏய், என்னடா பேசிட்டு இருக்க? உன் அம்மாடா, என் பொண்டாட்டிடா.
ஓ, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நான் கூட நினைச்சேன் காசு மட்டும் தானே உங்களுக்கு தெரியும், எங்க அம்மாவெல்லாம் தெரியாதோன்னு.
என்னைய பார்த்து பேசுறதுக்கே பயப்படுறவன் நீ எல்லாம் என்னை எகத்தாளமா பேசுறியா? என் பொண்டாட்டி எங்க?
ம், நீ உன் மாமா எல்லாம் சேர்ந்துதான் என் புள்ளைய அனுப்பிட்டீங்கல்ல, இப்ப என்னடா?
என் பொண்டாட்டி செத்தது கூட என்கிட்ட சொல்லாம மறைச்சு எல்லா வேலையும் பண்ணியிருக்கீங்க. நீங்களா நல்லா இருப்பீங்களா?
நல்லவங்க நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். கடவுள் என்னமோ தெரியல எங்களை தான் கஷ்டப்படுத்துது. நீ நல்லா இருக்கல, அதோட எங்களுக்கு சந்தோஷம் தான். வெளியே போயிரு.
இங்க பாருங்க, என் பொண்டாட்டி எங்கன்னு சொல்லிருங்க. இல்லைன்னா ஒருத்தர் கூட நான் சும்மா விட மாட்டேன், உண்டலன்னு ஆக்கிருவேன்.
உண்டுல நக்கிற மூஞ்சா பாரு, என்னை பேச வைக்காத, ஒழுங்கா போயிரு சொல்லிட்டேன்.
ஏண்டா படுபாவிகளா, அவளை எல்லாரும் முடிச்சு கட்டிட்டீங்களாடா? முடிச்சு கட்டுனாமா? நாங்க உங்களை கூப்பிட்டோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல வரத்துக்கு கூப்பிட்டோமே, போனை காணா. எனக்கு என் போனு தான் முக்கியம், பத்தாயிரம் ரூபாய் போனு அப்படின்னு வண்டியை விட்டு இறங்கி ஓட தெரிஞ்சுது. அப்ப ஒரு வார்த்தை நாங்க சொல்றதை கேட்க தெரிஞ்சிருக்கணும்ல. டே, குடும்பமா சேர்ந்து என் பொண்டாட்டி ஏதோ பண்ணிட்டீங்கடா. அவதான் ஏதோ இருந்தா அவளையும் இல்லாம ஆக்கிட்டீங்கல்ல. நான் அவகிட்ட அப்பயே சொன்னேன், இந்த குடும்பத்தை நம்பாத நம்பாத நம்பாதன்னு. கட்டின புருஷன் கிட்ட கூட சொல்லாம எல்லா வேலையும் பாத்துட்டீங்களேடா. என்னடா உடல் உறுப்புல வித்துட்டீங்களா?
ஏண்டா என்ன தைரியம் இருந்தா எங்களை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுவேன்? நாங்கள காசு கலைகிறவங்களாடா உன்னைய.
ஏய் இங்க பாரு, என் பொண்டாட்டி எதுவும் பண்ணிட்டு என்னையும் எல்லாரும் முடிச்சு கட்டிட்டு என் பணத்தெல்லாம் ஆடிய போட்டு பாக்குறீங்களா?
என்னங்க ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. என் தங்கச்சி நானே இது பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது, இவன் இங்க இருக்க கூடாது.
இன்னைக்கு அடிச்சு துவைச்சவனை எல்லாம் தூக்கி வெளியே வீசுற இருப்ப.
ஐயோ, நான் உன்கிட்ட ஒரே ஒண்ணு மட்டும் கேக்குறேன், நீ உண்மையா உன் மனசை தொட்டு சொல்லு பாப்போம். என்னடா எல்லாரும் இருக்காங்கன்னு அப்பான்னு கூட கூப்பிடாம பேசுற? உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? என் அம்மா என் தெய்வமே போயிட்டாங்க. அவங்க இந்த உலகத்துல இருக்கும்போது ஒரு நாளாவது நீ அவங்க கிட்ட அன்பா பேசியிருப்பியா? இல்ல அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நீ கேட்டிருப்பியா? உனக்கு ஏதாவது ஒண்ணுனா என் அம்மாவுக்கு துடிக்கியா? அதுதான் ஏன் என் அம்மா. ஆனா என் அம்மாவுக்கு இப்படி ஆயிருச்சுன்னு சொல்றோம். ஆனா நீ என்ன சொல்ற? இப்ப கூட அவங்க வித்து நாங்க சாப்பிட்டோன்ற மாதிரி கேக்குறியே. நீ எல்லாம் மனுஷனா? ஆ, உன்னையெல்லாம் இனிமே அந்த வார்த்தையை என்னால சொல்ல மாட்டேன். என் காலம் முழுக்க அந்த வார்த்தையை மட்டும் சொல்ல மாட்டேன். எனக்கு அம்மா தான் அப்பா எல்லாமே. நீ இனிமே என் வாழ்க்கையில இல்ல, நீ இனிமே என் மூஞ்சில கூட முழிக்க கூடாது. இங்க பாருடா, இன்னைக்கு வேணா இவங்க எல்லாம் உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நடிக்கலாம், இவங்களாலேயே தான்டா உன் அம்மா என் பொண்டாட்டி போயிட்டா. ஓ யோ, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது தெரியுமா? நீ பாட்டுக்கு போய் உள்ள உட்காந்துருக்கியே, என் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்ல வந்தாங்கல்ல, ஒரு வார்த்தை காது கொடுத்து கேட்டியா? உனக்கு உன் பத்தாயிரம் ரூபாய் போனு முக்கியம், என் அம்மா உனக்கு முக்கியம் இல்ல. ஆஹ், அப்படித்தானே நீ இருந்திருக்க. இதுக்கு மேல நீ இங்க நின்னா நான் உன்னை மனுஷனா கூட மதிக்க மாட்டேன். தயவு செஞ்சு வெளியே போயிரு, இல்லைன்னா நானே தள்ளிட்டுருவேன். போயிரு.
சின்ன பையனை எனக்கு எதிராக பேசி தூண்டி விட்டுருக்கீங்கல்ல, நீங்க எல்லாம் யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாவே இருக்க மாட்டீங்க.
ஏறு, நீ வெளியே போயிருன்னு சொல்லிட்டேன். என் அம்மா இருக்க இடத்துல நீ இருந்தீன்னா கூட அது எங்க அம்மாவுக்கு கஷ்டம். என் அம்மாவுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு நீ கிளம்பிரு, வெளியே போ.
டேய் கட்டின பொண்டாட்டிடா, உன்னை விட எனக்கு தானே அவன் மேல உரிமை அதிகம்.
உரிமை ம் நீ என் அம்மாவை உன் வீட்டுல வச்சிருந்தது வேலைக்காரியா மட்டும்தான். உனக்கு நேரத்துக்கு சமைச்சு போடணும், உன் நேரத்துக்கு துணி துவைச்சு போடணும், பாத்திரம் மண்டை கழுவணும். இதுக்கு மட்டும்தான் என் அம்மாவை வச்சிருந்த, அதுவும் வேலைக்காரியா. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. என் அம்மா வாழும்போது எத்தனை நாள் ஒரு கஷ்டம்னு சொல்லி உன்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களா? நீ காது கொடுத்து கேட்டிருப்பியா? அதெல்லாம் விடு. என் அம்மாவுக்கு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மல்லிப்பூ வாங்கி கொடுத்துருப்பியா? ஆ? நீ என்னைக்காவது என் அம்மாவுக்கு ஒரு நல்ல துணிமணியாவது வாங்கி கொடுத்துருப்பியா? எல்லாமே பண்ணாங்க என் பெரியம்மா. நீ என்னையா பண்ண என் அம்மாவுக்கு? வாழும்போது ஒண்ணுமே பண்ணல. இன்னைக்கு என்ன நல்லவன் மாதிரி நடிக்கிற? ரொம்பலாம் நடிக்காத, சரியா? உன் நடிப்பெல்லாம் இங்க நம்புற அளவுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல. நீ தயவு செஞ்சு போயிடு, இல்லைன்னா நானே புடிச்சு வெளியே தள்ளிடுவேன். போயிடு.
இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை. சை, இவெல்லாம் மனுஷனே கிடையாது.
டேய் என் பொண்டாட்டிய கூட பார்க்க விடாம பண்ணிட்டீங்களடா எல்லாரும் சேர்ந்து.
கேரு, நீ வெளியே போயிருன்னு சொல்லிட்டேன். என் அம்மா இருக்க இடத்துல நீ இருக்க கூடாதுன்ட்டு.
ஏன்டா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கட்டின பொண்டாட்டி கடைசியில ஒருத்தா இவ கூட பார்க்க விடாத அளவுக்கு பண்ணிட்டீங்கல்ல.
என் அம்மாவுக்கு காய்ச்சி தலைவலினா ஒரு நாளாவது நீ வந்து பாத்திருப்பியா? இல்ல ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போயிருப்பியா? ஒரே ஒரு நாள் நீ நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்துட்ட. அதுக்கு ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் சேர்த்ததுக்கு என்னென்ன பேச்ச பேசுன என் அம்மாவை. என் அம்மா என்ன எங்க அம்மாவுக்கு செலவு பண்ணிக்கிட்டாங்கல்ல, உன் காசு எடுத்து உனக்கு செலவு பண்ணதுக்கே அந்த பேச்சு பேசுன. நீ எல்லாம் எங்க அம்மாவை பாக்குற மாதிரிலாம் ஓவரா நடிக்காத. வந்தா கூட நீ என்ன சொல்வ? நீ பேசின பேச்சுக்கு கடவுளா பார்த்து கொடுத்த கூலி தான் இதுன்னு சொல்லி எங்க அம்மாவே இலக்கரமா பேசுவ. அதனால நீ எல்லாம் பார்க்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. என் அம்மாவே நினைச்சிருப்பாங்க போல இருக்கு, உன் மூஞ்சிலையும் அவ மூஞ்சிலையும் முழிக்க கூடாதுன்னு. அதனாலதான் நீங்கெல்லாம் யாரும் படக்கூடாதுன்னு எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்க.
டேய் என்னடா இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
இத்தனை நாள் வரைக்கும் அமைதியா நீ என்ன பண்ணாலும் பொறுத்து போய்கிட்டு அழுதுட்டு இருக்கிற நிரஞ்சன் நினைச்சியா? என் அம்மாவை எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. அதுக்காக ஒவ்வொருத்தரையும் நான் இனிமே என்ன பண்ண போறேன்னு பாருங்க. எல்லார் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன். அது மட்டும் இல்ல, நீ எங்க அம்மாவை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்துவ. என் அம்மாவை இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது. நீ வருத்தப்பட்டு எங்க அம்மாவோட காலடியில போய் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு தேடுவ. ஆனா என் அம்மா இருக்க மாட்டாங்க. இன்னையில இருந்து ஒவ்வொரு நாளும் நீ நரக வேதனை அனுபவிப்ப. போ வெளிய.
அதான் சொல்லிட்டால, போ. நிரஞ்சன்.
பெரியம்மா நான் கொட்டிட்டேன் பெரியம்மா. எத்தனை நாள் என் மனசுல இருந்த எல்லா வேதனையும் கொட்டிட்டேன். என் அம்மா பேசணும்னு நினைச்சது எல்லாமே பேசிட்டு பெரியம்மா.
கடைசியில ஒரு வார்த்தை சொன்னல, அவங்க ரெண்டு பேரும் அனுபவிப்பாங்க. என் தங்கச்சி யாருன்னு அவங்க அப்ப புரிஞ்சுப்பாங்க. நீ வருத்தப்படாத தங்கம், உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். அவங்க பாரு எவ்வளவு கஷ்டப்பட போறாங்கன்னு.
எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க? எல்லாம் முடிஞ்சு போச்சே, இதுக்கப்புறம் அழுது மட்டும் என்ன ஆக போகுது?
என்ன நீ இப்படி பேசுறீங்க? இறந்தது எங்க அம்மா.
இப்பதான் தெரியுது அது உங்க அம்மான்னு. அன்னைக்கு நீ அத்தனை பேர் முன்னாடியும் பேசும்போது உனக்கு தோணலையா உங்க அம்மாவை இப்படி பேசுறோமே வைக்கிறோமேன்னு?
ஏன் நீ எல்லா தப்புமே நான் தான் பண்ணனா?
இங்க பாரு, இங்க யார் தப்பு பண்ணாங்க தப்பு பண்ணலன்றதெல்லாம் வந்து கிடையாது. ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் நீ ரொம்ப ரியாக்ட் பண்ணது தான் ரொம்ப தப்பு.
ஏன் நீ அன்னைக்கு உங்களுக்கும் அண்ணனுக்கு சண்டை வந்ததுக்கு அவங்க தானே காரணம்.
சும்மா சும்மா அதையே சொல்லாத சரியா? நானும் அவரும் இன்னைக்கு நேற்றுல சண்டை போடுறதில்ல, எப்பயுமே சண்டை போடுவோம். போட்டுட்டு அன்னைக்குள்ள சாயங்காலம் பேசிடுவோம். இல்லையா அவரே என்கிட்ட வந்து பேசிடுவாரு. நான் வந்து உங்ககிட்ட சொன்னேனா எனக்கும் அவருக்கும் சண்டையை மூட்டி விட்டது உங்கள் வீட்டிலேருந்து தான், உங்கள் குடும்பத்துலேருந்து தான், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் உங்கள் குடும்பம் தான் அப்படி நான் என்னைக்காவது என் வாய் தவறி சொல்லியிருப்பேனா? இல்லை உங்ககிட்ட தான் வந்துட்டு அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மூஞ்ச தூக்கிட்டு காட்டியிருப்பேனா? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அப்படி பண்ணுன? ஆ?
சரி அண்ணி விடுங்க, நானே எல்லா தப்பு பண்ணேன், போதுமா?
நான் எதுவும் சொல்லலம்மா, உன்னை தப்பு சொல்லலை. எங்க மேல இருக்க பாசத்துல தான் நீ அப்படி பண்ணுன.
பாசம் வைக்கிறதே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். விடுங்க, போங்க, போய் நீங்க எல்லாம் இருங்க, நான் தனியாவே இருந்துக்கிறேன். என் கஷ்டத்துல யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் புரிஞ்சுக்க வேண்டாம்.
ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோ மகா. உங்க அப்பா ஒரு நாளாவது உங்க அம்மாவை மதிச்சிருக்காரா? இல்ல அவங்க பேச்சை தான் கேட்டிருப்பாரா? எவ்வளவோ அடமண்டான ஒரு கேரக்டர்னு உனக்கே தெரியும். அதெல்லாம் விடு. நம்ம வளகாப்பு வீட்டில் வைக்கிறோன்னு சொன்ன உடனேயுமே உங்க அப்பா ஒன்று போட்டா ரெண்டு, ரெண்டு போட்டா நாலுன்னு ஏதோ ஒரு தொழிலில் சேர்ந்துருக்காராமா. அதனால மொத்த பணத்தையும் அந்த ஜானகின்ற லேடி கிட்ட கொடுத்து காசு வரும் காசு வரும்னு உங்கள் அம்மாவை இருக்க வச்சிருக்காரு. அவங்களும் இவரெல்லாம் செய்வார் போல இருக்கு, மனசு மாறிட்டாங்கன்னு அவர் சொன்ன வார்த்தையை நம்பி தான் இங்கே வந்து நம்ம கிட்ட எல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது மொத்த பணத்தையும் ஏமாந்துட்டு அந்த ஆள் உட்காந்துருக்காருன்னு. அதுக்கப்புறம் தான் உங்கள் அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் போய் வாங்கியிருக்காங்க. பெத்த பிள்ளைக்கு ஒன்றுமே செய்ய முடியலையே, கையில் காசு இல்லையேன்னு லோன் வாங்கி தான் நமக்கு காசும் அவனோட படிப்பு செலவுக்கு பதினஞ்சாயிரமும் கொடுத்துருக்காங்க.
போதும் அண்ணி, எனக்கு எல்லாம் தெரியும். தயவு செஞ்சு அதை மறுபடியும் பேசாதீங்க.
நான் பேசலம்மா.
மொத்தத்தில் எல்லா தப்புமே நான் தான் காரணம்னு சொல்ல வச்சுட்டல்லம்மா. இதுக்கு தான் நீ ஆசைப்பட்டியா?